ஏமா உன் வீட்டுக்காரரு எப்படி இறந்தாரு?
விஷத்தை குடிச்சு இறந்தாருங்கய்யா.
போய் அவர் விஷம் குடிச்சு இறந்திருந்தாருன்னா அவர் முகத்துல எப்படி காயம் வந்துச்சு?
விஷத்தை குடிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சதுனால வந்துச்சுங்கய்யா.
ஐயோ அடி. ஏன்பா கோயில் உண்டியல திருடியது உண்மையா?
ஆமாங்கய்யா, உண்மைதான்.
கோயில் உண்டியல திருடுறது குற்றம்னு உனக்கு தெரியாதா?
தெரியுங்கய்யா, அதனாலதான் அதுல இருந்த பணத்தை மட்டும் எடுத்துட்டு உண்டியல அப்படியே திரும்ப வச்சுட்டேன்.
ஏன் நீங்க ஓட்டிட்டு இருந்த ரயில் வண்டியை டிராக்கை விட்டு வயல்ல இறக்குனீங்க?
தண்டவாளத்துல ஒரு ஆள் ஹாயா நடந்து போயிட்டு இருந்தா Your Honour.
சரி, ஹார்ன் அடிக்க வேண்டியதானே?
அடிச்சு பார்த்த Your Honour, ஆனா அவன் நகரவே இல்ல.
மறுபடியும் ஹார்ன் அடிக்க வேண்டியதானே?
அடிச்சுதான் பார்த்த Your Honour, ஆனா அவன் விலகவே இல்ல.
அப்ப பரவாயில்லன்னு வண்டியை அவன் மேல ஏத்திருக்க வேண்டியதானே?
அவன் மேல ஏத்த உங்களுக்கே இவ்வளவு ஆத்திரம் வருதுல, அப்ப எனக்கு எவ்வளவு ஆத்திரம் வந்திருக்கும். ஆனா அவன் வண்டி கிட்ட வந்த உடனே திமிரு பிடிச்சவன் வயல்ல இறங்கி ஓட ஆரம்பிச்சுட்டான். விடுவனா நானு?
நீங்க உங்க மனைவிய விவாகரத்து செய்யறதுக்கு என்ன காரணம்?
ஐயா, நான் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கேன். நீங்களும் வெந்த புண்ணுல வேலை பார்த்தாதீங்க. எந்த கேள்வியா இருந்தாலும் முதல்ல என் பொண்டாட்டிட்ட கேளுங்க.
என்னடா இது? ஏமா அடிப்படையில உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
அடுப்படியிலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்களே.
அது இல்லம்மா, உங்களுக்கு இடையில என்ன தகராறு?
எங்க கடையில எந்த வித தகராறு இல்லைங்கய்யா, நல்லா தானே ஓடுது.
அடடா, உங்க தாம்பத்திய உறவுல என்ன சங்கடம்?
தாம்பரத்துல எங்களுக்கு சொந்தக்காரங்களே யாரும் இல்லைங்கய்யா, இருந்தா தானே சங்கடம்.
ரொம்ப சங்கடம். ஏமா உங்க கணவர் மீது ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா?
அவர் கருப்பு தான், ஆனாலும் அதுல எந்தவித வேறுபாடும் இல்லைங்களே.
ஐயோ, உங்க வீட்டுக்காரோட என்னமா சண்டை?
வீட்டுக்காரோட எதுக்குங்க சண்டை வரப்போகுது? மாசம் ஒன்னாம் தேதியான வாடகை வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பாரு.
அடங்கொப்பா. ம், இங்க பாருமா, உனக்கு விவாகரத்து வேணுமா?
ஐயோ வேணாங்கய்யா,
அது
என்கிட்ட ஏற்கனவே மூணு விவாகப்பட்டு இருக்குங்க. இதுல நீங்க வேற வாங்கி தந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்கான் பாருங்க என் பூச, என்னை பார்த்து சந்தேகப்படுவாங்க. கேட்டா பயங்க அவன்.
ஐயோ, ஏமா உங்க வீட்டுக்காரர் எதுக்காக உங்ககிட்ட விவாகரத்து கேட்கிறான்னு தெரியுமா?
அதுவா தெரியுங்க, என்னோட பேசுறப்பெல்லாம் அவருக்கு நெஞ்சு வலி வந்துடுறான். நீங்க கூட இப்ப பாருங்க, நல்லா தானே பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன நெஞ்சு வலியா வந்துச்சு?
அடங்கொப்பத்தா.